Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம் ஆயுள் கால நிவாரணம்.
பிரதமர் நரேந்திர மோடி தனது அமெரிக்கா பயணத்தில் டெஸ்லா நிறுவனத்தின் சிஇஓ எலான் மஸ்கை அவரது குடும்பத்துடன் சந்தித்தது மட்டுமல்லாமல் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக இந்திய அதிகாரிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தினார். இந்த பேச்சுவார்த்தையில் பல முக்கியமான முடிவுகள் எடுக்கப்பட்டதாக கூறப்பட்ட நிலையில் இதன் ரியாக்ஷன் தற்பொழுது வெளிவந்திருக்கிறது. டெஸ்லா இந்தியாவில் தனது வர்த்தகத்தை துவங்க வேண்டும் என்று பலமுறை முயற்சி செய்து தோல்வியடைந்து வரும் வேளையில் இந்த சந்திப்பு மிகவும் முக்கியமான திருப்பமாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அமெரிக்காவில் எலான் மஸ்க் பிரதமர் மோடியை சந்தித்த பின்பு டெஸ்லா நிறுவனம் இந்தியாவில் புதிதாக ஊழியர்களை பணியமர்த்த தொடங்கப் போவதாக அறிவித்திருக்கிறது. டெஸ்லா நிறுவனம் தனது லிங்க் ஐடி பக்கத்தில் பதிமூன்று வெவ்வேறு பணிகளுக்கான வேலை வாய்ப்புகளுக்கு ஆட்களை தேடுவதாக பதிவிட்டுள்ளது. இதன் மூலம் இந்திய சந்தையில் தனது செயல்பாடுகளை விரைவில் டெஸ்லா துவங்க திட்டமிட்டுள்ளது தெளிவாகிறது. டெஸ்லா நிறுவனம் தற்பொழுது வாடிக்கையாளர் தொடர்புகள் முதல் பேக் ஆபீஸ் பணிகள் வரை பல்வேறு பதவிகளுக்கு ஆட்களை தேடி வருகிறது. ஸ்டார்லிங்க் சேவைக்காக பெங்களூரில் அலுவலகத்தை துவங்கிய எலான் மஸ்க் டெஸ்லா செயல்பாடுகளை மும்பை மற்றும் டெல்லியில் திறக்கும் என்று தெரிகிறது. எப்படி ஆப்பிள் தனது முதல் ஷோரூம்களை டெல்லி மற்றும் மும்பையில் திறந்ததோ அதேபோல தற்பொழுது டெஸ்லாவும் ஃபாலோ செய்கிறது. இந்தியாவில் இறக்குமதி செய்யப்படும் டெஸ்லா கார்களுக்கு வரி விலக்கு கொடுப்பது குறித்து இதுவரையில் எவ்விதமான அறிவிப்புகளும் மோடி அரசு வெளியிடாத நிலையில் டெஸ்லா கார்கள் அதிகப்படியான வரி விகிதங்களுடன் தான் இறக்குமதி செய்யப்பட்டு விற்கப்படும். சமீபத்தில் இந்திய அரசு நாற்பதாயிரம் டாலருக்கு மேல் விலை கொண்ட உயர் ரக கார்கள் மீதான அடிப்படை சுங்க வரியை நூற்றி பத்திலிருந்து எழுபதாக குறைத்துள்ளது. இறக்குமதி வரியில் இந்த குறைப்பு டெஸ்லா கார் விற்பனைக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம் ஆயுள் கால நிவாரணம்.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.